விஜயாவுக்கு பாட்டி வச்சது சரியான ஆப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாட்டி வந்து சொல்லிட்டு போனாங்க, பொங்கலுக்கு எல்லாரும் அங்கே தான் வந்து செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொங்கல் கொண்டாட தயாராகிறாங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து எங்க அம்மா ஊருக்கு போவோம், அங்கே சூப்பராக இருக்கும், ஏற்கனவே வந்து அவங்க வேற வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம போகலன்னா வருத்தப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா முத்து எப்பா நானும் மீனா வர்றப்பா, யார் வர்றாங்களோ வரலையோ நாங்கள் ரெண்டு பேரும் வர்றோம் அப்படின்ற மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து ஆரம்பத்தில் விருப்பம் கிடையாது, விஜயாவுக்கு அந்த ஊருக்கு போறதுக்கே விருப்பம் கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் விஜயா வந்து நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல வேற வழி கிடையாது விஜயாவுக்கு, அதனால பாத்தீங்கன்னா சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி அந்த ஊருக்கு போறாங்க. அப்ப பாட்டி வந்து சாப்பாடு செய்யணும் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏய் மீனா போய் சமையல் வேலையெல்லாம் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ நம்ம பாட்டிக்கு கோபம் வந்துருது. பாட்டி இருந்துகிட்டு, ஏய் யாருக்கு யார் மருமக, நீ எனக்கு மருமகளா இல்ல அவ எனக்கு மருமகளா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ தானே என்னோட மருமக, நான் தானே சொல்லியிருக்கேன், நீ தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் விஜயா ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு இதுக்கப்புறம் ரெஸ்ட் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சமையல் செய்யப்படுறது யார் அப்படின்னா விஜயா தான். அங்க மேல் வலிக்காம நீ அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜயாவுக்கு இங்க பாட்டி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேலை கலந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதால அவங்களால தாங்க முடியல, வயிற்றுச்சல் அவ்வளவு பொறாம அப்படியே வன்மம் வந்து கண்ணில் கக்குறாங்க. மீனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. எங்க பாத்தீங்கன்னா சமையல்லாம் செஞ்சு ரெடி ஆயிருச்சு. என்ன விஜயா உன்னோட மருமகளுக்கு எல்லாம் சாப்பாடு கொடு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஃபர்ஸ்ட் வந்து ரோஹிணிக்கு ஊட்டுறாங்க. ரோஹிணிக்கு ஊட்டும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா சாஃப்டா, சுருதிக்கும் அதே மாதிரி. ஆனா நம்ம மீனாவுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஏதோ சாந்தடிக்கிற மாதிரி அள்ளி வாயில அப்புறாங்க. இதை பார்த்த பாட்டி வந்து காண்டாயிடுறாங்க. ஏய் இங்க பாரு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தா சரி கிடையாது, ஒழுங்கா ரெண்டு மருமகளுக்கு நீ எப்படி ஊட்டினியோ அதே மாதிரி மீனாவுக்கும் ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா பாத்தீங்கன்னா மீனாவுக்கும் நல்லா ஒழுங்கா ஊட்ட வைக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் பாத்தீங்கன்னா இப்படிதாங்க போகுது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு பாத்தீங்கன்னா இங்க வச்சு பொங்கல் விஷயம் மட்டும்தான், பெருசா எந்த ஒரு சம்பவம் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நடக்காது. அதுக்கப்புறம் என்ன, நேரா வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுல வந்து நடக்க போற சம்பவம் தான். இந்த 2-3 நாள் பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் ஸ்பெஷல் மாதிரி போட்டுறாங்க. நிச்சயமா இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ இல்லையோ, விஜயாவுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீனாவை இன்னும் அரை மணி நேரம் சேர்த்து கொடுமைப்படுத்தலாம். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. விஜயாவுக்கு இங்க வச்சாவது திருந்துறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், திருந்துறதுக்கான வாய்ப்புகள். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. யார் வாய்ப்பு கொடுத்தாலும் அது அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க எதையுமே ஏத்துக்க போறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் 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 தான். அது ஒண்ணுதான் இப்ப வரைக்கும் குறிக்கோளா இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அது ஒண்ணுதான் குறிக்கோளா இருக்க போறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பாட்டியை பத்தி சொல்லி ஆகணும். விஜயாவை நொங்க கழட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா விஜயாவை தான் வேலை ஏவுறாங்க. நீ தானே என்னோட மருமகள், உன்னோட மருமகளை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நீ என்னோட மருமக அப்படின்னே சொல்லி பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்ய வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியா ஒரு வழியா பாத்தீங்கன்னா குடும்பத்தோட பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டாங்க. பொங்கல் எபிசோட் பாத்தீங்கன்னா செம்மையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வழக்கம் போல பிரச்சனை வீட்டுக்கு வந்தோடனே ஆரம்பிக்கும். விஜயா இங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி மீனாவை குத்தி காட்டுவாங்க, மீனாவை கொடுமைப்படுத்துவாங்க. அது போக பாத்தீங்கன்னா மீனாவோட கடை எப்படியாவது எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.